பக்க சொல்ல, ஆண்டவருக்கு உன்னை விட அறிவு ரொம்ப ரொம்ப அதிகம். புரிஞ்சிருக்கே? புரிஞ்சுக்க மாட்டீங்கண்ணே. ஹல்லேலூயா. இப்படி வச்சுக்கலாமா? எனக்கு இந்த வேலை கொடுங்கப்பா, பாஸ்டர் வேற கை வச்சு அப்ளிகேஷனுக்காக ஜெபம் பண்ணார், ஆனால் வேலையே கிடைக்க மாட்டேதுப்பா, வேலை கொடுங்க. இருங்க, நீ என்ன கேட்குற? அவர் என்ன தெரியுமா கொடுக்க நினைக்கிறார்? வியாபாரம். சில நேரம் ஜெபம் பண்ணிட்டு அவருடைய பதிலுக்காக ஏக்கத்தோடு காத்திருந்து அவருடைய பரிசுத்தாவியானவர் நடத்துகிற விதங்களுக்கு காத்திருங்க. அவர் சரியான நேரத்துல சரியா ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? பக்கத்துல சரியான நேரத்துல அவர் வருவாருங்க. ஆமென். ஆண்டவர் உன்னை விட அறிவுள்ளவர். சொல்லட்டுமா? தேவைப்பட்ட பர்வோனையே உனக்கு தருவார். இல்ல, பர்வோனே பயன்படுத்தி உன்னை வழி நடத்துவார். Don't tie your mind to the answer. Don't advise God. Don't tell him how to do it. Asking உங்க பார்ட், how அவருடைய பார்ட். நான் நம்புறேன் கர்த்தர் செய்வார். ஒரு முறை உங்களுக்கு தெரியும், சாராவும் ஆபிரகாமும் ஒரு வழியா போறாங்க, பிலிஸ்தியர்கள் நாடு வழி நினைக்கிறேன். இந்த அபிமெலேக்குன்ற ராஜாக்கு சாரா பார்த்தோன்னே ஆஹா வந்துச்சு. சாரா கூட்டு போய் உள்ள வச்சுக்கிட்டாரா? ஆபிரகாமுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. அப்புறம் ஆண்டவர் ராத்திரியில கனவுல போய், இப்போ நானா இருந்தால் என்ன ஜெபம் பண்ணியிருப்பேன், கர்த்தாவே எங்கள் அண்ணன் மாதிரி யாரும் அனுப்புங்கப்பா, எங்கள் இம்மானுவேல் அண்ணன் மாதிரி இப்படின்னு ஜெபம் பண்ணியிருப்பேன். கடவுள் என்ன தெரியுமா பண்ணார்? எதுவுமே பண்ணல. என்ன சொப்புன்னு அவனுக்கு ராத்திரி வந்துச்சுன்னு தெரியல. நம்ம ஊர் மொழியில ஒரே வாட்டி அள்ளு விட்டுச்சு. காலையில எழுந்து ஆபிரகாம் கிட்ட சொல்றான், ஏய் உன் பொண்டாட்டி கூப்பிட்டு சீக்கிரம் போடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இப்படி சொல்லிட்டு மிரட்டி புட்டாரு. பதில எப்படி வரணும்னு நீங்களும் நானும் நிர்ணயிக்க கூடாதுங்க. ஜெபம் பண்ணிட்டு கர்த்தர் கிட்ட வெயிட் பண்ணுங்க. அவரு ஜீவிக்கிற தெய்வம் என்று நம்புறவங்க இருந்தா எரேமியா சொன்னது நிறைவேறும். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான அதிசயங்களை கர்த்தர் உனக்கு செய்வேன் என்று சொன்னார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அவர் இப்படி சொல்லியிருப்பார், பொண்ணு வேணுமா எடுத்துக்கோ, கோல்டு வேணுமா எடுத்துக்கோ, சில்வர் வேணுமா எடுத்துக்கோ, தயவு செய்து என்ன உயிரோடு மட்டும் விட்டுட்டு உன் பொண்டாட்டி கூப்பிட்டு ஓடியே அப்படி வா. ஒரு சொல்ல மாட்டீங்களா? God can do mighty awesome things. நிறைய பேசிட்டே இருக்கலாம், நமக்கு நேரம் நமக்கு இல்லை, காலையில் நீங்கள் போகணும். நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். இந்த சபையில் அல்லது என் சத்தத்தை கேட்கிற யார் வீட்டிலெல்லாம் முன்னாடி பெத்தேல் என்றும் ரஹபோத் என்றும் வெற்றி இல்லம் என்றும் இருந்த வீட்டினுடைய செவரில் இன்னைக்கு சாத்தான் உங்க வீட்டின் மேல இக்காபோத் என்ற பலகை பட்டியலை வச்சிருந்தானா, இன்னைக்கு காலையில நம்ம வந்தது ஜெபத்தால அதை திருப்புவதற்காக. இக்காபோத் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமாங்க அர்த்தம்? ஒரு காலத்தில் மகிமை இருந்தது, ஆனா இன்றைக்கு மகிமை உங்களை விட்டு புறப்பட்டு போய்விட்டது. அப்பொழுதெல்லாம் நல்லா இருந்தோம், இன்னைக்கு நல்லா இல்லை. இன்னைக்கு நம்ம ஜெபம் மகிமை திரும்ப வேண்டும், வெற்றி திரும்ப வேண்டும், ஆற்றல் திரும்ப வேண்டும். கர்த்தர் நிர்ணயித்த எல்லா முடிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக காண வேண்டும். ஒரு ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க பாதைகளை கர்த்தர் வெளிச்சமாக மாற்றி, பக்க சொல்லுங்க, நேற்றைய விட என் இன்றைய தினம் நலமாயிருக்கு, இன்றைய விட என் நாளை தினம் இன்னும் நலமாயிருக்கும். உங்க நேற்றைய தினம் இன்றைய விட நலமா இருந்துச்சுன்னா நான் சொல்றேங்க, நீங்க முழங்கால் படிக்கணும். இன்னைக்கு உங்க குடும்பத்தின் இக்காபோது வருதுன்னு அர்த்தம். உங்களுடைய நேற்றைய தினம் இன்றைய விட நல்லா இருக்க கூடாது. உங்க இன்றைய தினம் நேற்றைய விட நல்லா இருக்கணும். 3 முறை மகிமைன்னு சொல்லுவேன், நீங்க ஆமேன்னு சொல்ல. மகிமை திரும்புவதாக, மகிமை திரும்புவதாக. இக்காபோத் உங்கள் குடும்பங்களை விட்டு விலகிடணும். பக்கத்துல நான் அடுத்த வருஷம் இதை விட நல்லா இருப்பேங்க. ஹல்லேலூயா. என்ன பாருங்களேன், ஒரு கனவு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு சர்வீஸ்ல மண்ணில் உங்க பேரை எழுதுறார். என்ன எழுதுறாருங்க? எழுதிட்டு காலில் தள்ளினா அந்த பேர் என்னாச்சுங்க? மாஞ்சு போச்சுங்க. அவ்வளோதாங்க வாழ்க்கை. பட் நீங்க அப்படி இருக்கக்கூடாதான். ஆமீன் சொல்லுங்களேன். 31 வருஷம் ஊழியத்துல தொடங்கும் போது ஒரு இன்னைக்கும் நம்ம ரெலவெண்டா இருக்கணும். எந்த சீசன்லயும் எந்த காலத்திலையும் பொருத்தம் உள்ளவர்களா இருந்துடணும். நீங்க என்னைக்குமே பயனுள்ளவர்களா இருந்துடணும். உங்க நேற்றைய தினம் இன்றைய தினம் நாளைய விட பெருசா இருக்க. அப்படி இருக்குன்னா உன் குடும்பத்தினுடைய கதவுல சாத்தான் இக்காபோத வச்சிருக்கிறான். இன்றைக்கு அதை நம்ம உடைக்கணும். மீண்டும் மகிமையில இந்த சபையில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் வெற்றியோடு எழுந்துற ரெண்டு கையை உயர்த்தி ஏன் கூட சொல்லுங்க, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை எங்களுக்கு செய்வீராக. தலை மேல கை தட்டி ஒரு ஆமென் சொல்லுமாங்க. ஹல்லேலூயா. வலது கை மேல உயர்த்துங்க பார்க்கலாம். சிலருடைய சிங்காசனம் அல்லது வர தேவன் நிர்ணயித்த உயரம், தேவன் நிர்ணயித்த லட்சியக்கரை நீ சேராதபடிக்கு மீண்டும் உன் ஊருக்கு, மீண்டும் உன் கிராமத்திற்கு, மீண்டும் இல்லாமைக்கு, மீண்டும் நத்திங்க்கு, மீண்டும் ஒன்றுமில்லாமைக்கு உன்னை திருப்ப நினைக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும் உன்னுடைய எதிர்காலத்தினுடைய தோல்வியை புரோகிராம் பண்ற எல்லா வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தில் இன்று இல்லாமல் போவதாக. நோக்கி கூப்பிடுறவங்க எல்லாம் தலைமேல கையை தட்டி, கர்த்தாவே நீரே எனக்கு கதி. எனக்கு ரதம் இல்லை, எனக்கு குதிரை இல்லை, நீங்க தான் எனக்கு கதி. ஹல்லேலூயா. நேற்றைக்கு பெரியவர்களா இருந்த நிறைய பேர் இன்றைக்கு ஒண்ணும் இல்லாதவர்களா இருக்கிறார்கள். நீங்கள் அப்படி இருந்து விடக்கூடாது. You must be relevant until the end of your age. பக்கத்துல முதிர் வயது வரைக்கும் நான் எப்போதுமே ரெலவெண்டா. சரி, தெரியலனா கூட சொன்னீங்க அது வரைக்கும். ஒருத்தர் சொன்னார், கோவிடுக்கு பின்னாடி நாங்க இறங்கிட்டே இருக்கோம் பாஸ்டர். இன்னைக்கு நான் சொல்ல வந்திருக்கேன், கோவிடுக்கு பின்னாடி நீங்க ஏறிட்டே இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஒரு முறை வீட்டை கட்ட வேண்டும் என்று தீர்க்கதரிசிகளின் புத்திரர் ஒருவர் போய் ஆளுக்கு ஒரு உத்தரத்தை வெட்டி வீட்டை கட்டுவதற்காய் உத்தரத்தை வெட்டி சாய்க்கும் பொழுது கோடாலி கலண்டு போய் ஆற்றில் விழுந்தது. ஐயோ எஜமானனே, இழந்து விட்டேனே என்று கதறி கூப்பிட்டான். தீர்க்கதரிசி கேட்டார், எங்கே கோடாலி விழுந்தது? இங்கதான் விழுந்தது என்று சொன்னான். மரக்கொப்பை வெட்டி அதில் போட்டார்கள். மிதக்காத கோடாலி, இரும்பு கோடாலி. எங்கேயாவது இரும்பு கோடாலி மிதந்த சரித்திரம் இருக்காங்க? எத்தனை பேருக்கு தெரியும்? நோக்கி கூப்பிட்டால் அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை நம்புறவங்க யாரா இருக்கீங்களாங்க? ஒரு முறை பஞ்சத்தின் அகோரத்தில் தீர்க்கதரிசி ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். ஆமென். நாளைக்கு இந்த நேரம் எல்லா பொருளாதார நிபுணர்களுடைய அறிவுக்கப்பால என் தேசத்தின் பஞ்சம் தீரும் என்று சொன்னார். எல்லோரும் சிரித்தார்கள், நகைத்தார்கள். ஆனால் அடுத்த நாள் அதன் நேரம் வந்தபோது சீரிய ராணுவத்தின் சரித்திரம் உங்களுக்கு தெரியும். எவருடைய அறிவுக்கும் புரியாத விதத்தில் பேராக்காவின் மகத்துவங்களை கொடுக்க என் தேவன் வல்லவராயிருந்தார். இன்றைக்கு அதிகாலையில கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். எரேமியாவோடு சேர்ந்து நின்று சொல்லுவோம். எல்லாரும் சொல்லுங்க, அறியாததும் எட்டாததுமான அதிசயங்களை கர்த்தர் எங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகையால் நீங்கள் அதை செய்ய வேண்டும்.